ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது காசிக்கு போனால் தோஷம் நீங்குமா, காசிக்கு போனால் பாவம் விலகுமா, இந்த கேள்விகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். பொதுவாகவே காசி அப்படிங்கிறது, அதாவது காசியில் இறந்தால் முக்தி அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும், அந்த புனித கங்கை ஓடக்கூடிய அந்த காசியில் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முறையாவது போய் வரணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் எதனால் சொல்லி வச்சிருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த ஒரு சில பாவங்களுக்கு மன்னிப்பு கோரக்கூடிய, அதாவது ஏதாவது ஒரு வகையில் நம்ம பாவம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பாவம் செய்யாத, குற்றம் செய்யாத மனிதனே இருக்க முடியாது. அந்த மாதிரியான மனிதனை கடவுள் படைக்கவும் முடியாது. அப்படி படைச்சது அப்படின்னா அந்த மனிதனுக்கு ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்க வேண்டிய அமைப்பு, அதாவது காலம் காலமாக மரணம் என்ற தருணத்தை தழுவாத ஒரு விதியை அந்த மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் கடவுளுக்கு இருக்கிறதுனால, யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் சின்ன சின்ன தவறு அல்லது சின்ன சின்ன பாவங்களை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது கலிகாலம் மட்டுமல்ல, காலம் காலமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ பாவம் செய்யக்கூடிய நம்ம தன்னுடைய வாழ்நாளில் கடவுளிடம், அதாவது 30 முக்கோடி தேவர்கள்கிட்ட மன்னிப்பு கோரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த காசியில் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த காசிக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம பயணம் செய்து அந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி ஒரு சில பிரார்த்தனைகளை, அதாவது உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு, அதுக்கப்புறம் முன்னோர்களை நினைச்சு, அதுக்கப்புறம் கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை நினைச்சு, அதுக்கப்புறம் காசியில் இருக்கக்கூடிய ஸ்தல தெய்வங்களை நினைச்சு நீங்க வழிபாடு வச்சுக்கிட்டு, நமஸ்காரம் வச்சுக்கிட்டு, பிரார்த்தனை வச்சுக்கிட்டு மன்னிப்பு கோரணுன்னு வைங்களே, அந்த மன்னிப்புக்கு மிகப்பெரிய அமைப்பு. அதாவது சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது இல்லையா, சாப்பாட்டில் உணவுல எந்த அளவுக்கு உப்பு முக்கியமோ அதே மாதிரி மனுஷாளுடைய வாழ்க்கையில மன்னிப்பு முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம காலங்காலமாக உணர வேண்டிய சூழல் இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு மன்னிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த காசி யாத்திரைகள் இருக்குது அப்படிங்கிறது காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி காசி ஸ்தலத்துக்கு நம்ம போகும் பொழுது, கண்டிப்பாக காசிக்கு போகும் பொழுதோ அல்லது திரும்பி வரும் பொழுதோ யாரிடமும் சண்டை போடாம யாருடைய மனசும் நோகாம போனீங்க அப்படின்னு வைங்களே, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷம் அப்படிங்கிற 3 எழுத்து விலகி சந்தோஷம் அப்படிங்கிற 5 எழுத்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாகவே இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் சாதாரண சின்ன சின்ன தோஷம் இருந்துன்னு வைங்களே, அந்த தோஷங்கள் காசிக்கு போகும் பொழுது அந்த தோஷங்களில் இருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் அல்லது தற்காத்து கொள்ளப்படுவீர்கள் அப்படிங்கிறது உண்மை. அதுவே பெரிய பெரிய பாவம் செஞ்சவங்களுக்கு ஒரே ஒரு முறை காசி போய் மன்னிப்பு கோரும் பொழுது அதற்கு மன்னிப்பு கிடைக்கிறதில்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய சூழல் இருந்துட்டு இருக்குது. ஆக தெரிஞ்சு தெரியாமலோ செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கிடைக்கும். தெரிஞ்சே செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளுக்கு எந்த காசு யாத்திரை போனாலும் மன்னிப்பு கிடைக்கிறது இல்லைங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு சன்னிதானம் போனாலும் அந்த சன்னிதானத்தில் அன்னதானம் பண்ணக்கூடிய அந்த அமைப்புக்கு மேலே ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு மனிதர்களும் அந்த சன்னிதானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிதானம் அப்படிங்கிற விஷயத்தை கடைபிடிக்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படிங்கிறதையும் நாம மறந்துடக்கூடாது. நிறைய பேர் இந்த உலகத்துல கலிகாலத்துல ஆசை அதிகமாக இருக்கிறதுனால, போட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த அதீத ஈடுபாடுல என்ன பண்றோம் அப்படின்னா, நாம சுவாமி சம்பந்தப்பட்ட சன்னிதானங்களுக்கு செய்யும் பொழுது, சுவாமி சம்பந்தப்பட்ட பிரார்த்தனைகள் பண்ணும் பொழுது கூட ஒரு சில அவசரப்படக்கூடிய சூழல் அல்லது அடுத்தவங்க மனசு நோகக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த அங்கத்தில், சொந்த நெஞ்சத்தில் கண்டிப்பாக பொறுமை அப்படிங்கிற விஷயத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு அம்சத்தை காசு யாத்திரை நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அடிப்படை உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.